எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு doctor. அதாவது பழைய விஷயங்கள வந்து நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அதாவது ஏதாவது என்னை இப்படி பேசிட்டாங்களே, இல்ல வந்து என்னை இப்படி திட்டிட்டாங்களே, என்னை இன்னும் சரியா நடத்தியிருக்கலாமே அப்படின்றது என் மனசுல எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. ஸோ நான் அது மாதிரி ஆள்கள சந்திக்கும்போது நான் வந்து ரொம்ப கோவமா பேசிடுறேன். ரொம்ப திட்டிடுறேன் அவங்கள. திட்டிட்ட பிறகு எனக்கு ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் வருது. ஐயய்யோ! எனக்கு வந்து இங்க இப்படி நான் அவங்கள திட்டிட்டேனே அப்படின்ற ஒரு கில்ட் கான்ஷியஸ் வருது. அந்த கில்ட் கான்ஷியஸ் வரும்போது நான் போய் சாப்பிட்டுறேன் doctor. அது வந்து எனக்கு ஒரு stress eating மாரி ஆயிடுது. இதே மாரி என் வேலைக்காரம்மா நான் நல்லா அவங்களுக்கு பார்த்து பண்றேன். அவங்க பொண்ண படிக்க வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். ஆனாலும் சம்டைம்ஸ் சொல்லாம கொள்ளாம லீவ் போட்டுறாங்க. இது மாரி ஏதோ பண்ணும்போது அவங்க மேல எனக்கு கோவம் வருது. கோவம் வரும்போது திட்டிடுறேன். திட்டிட்டு முடிச்ச பிறகு எனக்கு ஐயோ! இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இந்த அம்மாவ இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி வருது. அந்த குற்ற உணர்ச்சிக்கு வந்து நான் வந்து ஏதோ சாப்பிட ஆரம்பிக்கிறேன். அந்த சாப்பிடுறதுன்றது வந்து அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து என்ன வெளியில கொண்டு வருது. அண்ட் இப்பதான் உங்களுக்கு தெரியுமே, நான் வந்து ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணா எந்த ஃபுட் வேணா என்கிட்ட வந்து இருக்கு. ஸோ அது மாதிரி டைம்ல நான் வெயிட் போட்டுட்டே இருக்கேன். அதனால நான் ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பண்றேன். வெளியிலலாம் வாக்கிங் போறேன். ஆனாலும் இந்த வெயிட்ட வந்து என்னால குறைக்கவே முடியல அப்படின்றது அவங்களோட ஒரு கம்ப்ளைண்ட். இது வந்து stress eating or guilt eating அப்படின்னு சொல்லலாம் இதை. கில்ட் ஈட்டிங்க்கு யூஸ்வலா இது வந்து நம்ம சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம மெடிசன் ஒன்றும் இவங்களுக்கு வந்து ஓகே நீங்க இந்த மெடிசன் சாப்பிடுங்க, இது வந்து உங்க ஃபேட் மெட்டபாலிசம்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க சொல்றது இல்லை. ஸோ இது சைக்கலாஜிக்கலா என்ன ஒரு சின்ன டிப் கொடுத்தா யூஸா இருக்கும்னு நினைச்சேன். ஏன்னா சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் போகணும்னா, இல்லை doctor நான் போக மாட்டேன், ஏன்னா நான் போனேன்னா உடனே எங்க வீட்டுக்காரர் வந்து இதை பத்தியா உனக்கு பைத்தியம், அதனால தான் நீ இது மாதிரிலாம் எல்லார் மேலேயும் கத்துற அப்படின்னு என் மேல ஒரு லேபிளே போட்டுருவாரு, அதனால நான் போக மாட்டேன், கவுன்சிலிங்க்கு நான் போகவே மாட்டேன் அப்படின்னாங்க. இல்லம்மா, இப்ப வந்து எப்படி உடலுக்கு வியாதி இருக்கோ மனசுக்கு வந்து பிரச்சனை வந்தா ஒரு கவுன்சிலிங்க்கு போறது தப்பே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கல. இல்ல doctor நான் போகவே மாட்டேன், வேற ஏதாவது நீங்க ஏதாவது பண்ண முடியுமா, எனக்கு ஒரு டிப் சொல்ல முடியுமா பாருங்க, இது மாதிரி நான் யாருக்கிட்டையும் எரிஞ்சு விழாம கோவப்படாம திட்டாம இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு டிப் கொடுக்க முடியுமா அப்படின்னாங்க.